கொடுங்க ஒவ்வொரு பாட்டில் எண்ணெய் வாங்கி கொடுங்க கண்ணு நல்லாகும் நட்சத்திரம் துளா ராசி கண்ணு நல்லாகும் கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க மிதுன ராசி ஐயோ பெரிய படிப்பாளி புதன் வீடு நல்லா படிப்பார் புதன் கண்ணி எல்லாம் நல்லா படிப்பாங்க படிப்புக்கு சொல்லவே வேண்டாம் சூப்பராக படிப்பாங்க புதன் கன்னி மிதுனா ராசி புதன் திசையில் பிறந்தவங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க ரேவதி கேட்டை ஆயில்யம் படிப்பு அப்படியே கொட்டும் பெருமாளை போய் வணங்குங்க புதன்கிழமை தோறும் படிப்பு அப்படியே நல்லா வரும் தொழிலுக்கும் கல்விக்கும் அதிபதி பெருமாள் புதன்கிழமை தோறும் பெருமாளை ஒரு முளை துளசி சாத்தி கும்பிட்டா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க கும்பராசி சதய நட்சத்திரம் இப்போ சூப்பரான நேரம் தொட்டதெல்லாம் தொடங்கும் சூப்பரான நேரம் நல்லது நாகராஜன் பேரே நல்ல பேர் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் தனுசு லக்கணம் ரெண்டுத்தையுமே குரு பார்க்காரு நல்ல நேரம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் கருப்பசாமிக்கு லக்கண ராசி ரெண்டுமே குரு பார்க்காரு கன்னி ராசி நிலா வாங்கவே முடியுமா என்ன செய்வது கலை வந்து புதன்கிழமை தோறும் பைரவரை போய் நெய் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தால் சளிக்காமல் செய்யணும் முடிஞ்சால் இருபத்தோரு சுற்றி சுற்றி கும்பிடுங்க நிலம் அமையும் கடன் தீர கவிதா வந்து செவ்வாய்க்கெழமை கொண்டு கவிதா உங்கள் கடனை செவ்வாய்க்கெழம கொண்டு அடைங்க ஆயரருவா இருக்குன்னா ஒரு ஐநூறுரூவாயே செவ்வாய் கிழமை கொண்டு கொடுங்க அடுத்தாக்கில் ஒரு பணம் வரும் அடைச்சிடலாம் கடன் தீர் வீட்டில் லாக்கரில் உப்பு வைங்க ஒரு கிண்ணத்தில் கும்பராசி நல்ல இப்போ வந்து உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு கல்யாணம் பேசலாம் விரும்புகிற பொண்ணு அமையும் கும்ப ராசி சனி வீடு ரிஷபராசி நான் தாராளமாக செய்யலாம் ரெண்டுமே நட்பு வீடு தாராளமாக செய்யலாம் ராசிகள் ரெண்டும் நட்பாக இருந்தாக்கா ரொம்ப நல்லது ராசிகள் ரெண்டும் நட்பு ராசியாக இருக்கணும் நட்சத்திரங்களுக்கு இடையில் ஆறு நட்சத்திரம் இடைவெளி இருக்கணும் தசா சந்திப்பு இருக்கக்கூடாது இது எல்லாம் நல்லது செய்யலாம் செண்பா தாராளமாக செய்யலாம் துலாம் ராசி கேது பேர் நீங்கள் விநாயகரை போய் தர்மராஜ் கும்பிடுங்க கேதுவுக்கு அதிபதி விநாயகர் விநாயகரை தேடி தேடி போய் ஓடி ஓடி போய் கும்பிடுங்க ஒரு குறைவு இல்லாமல் இருப்பேங்க சங்கடகர சக்திக்கு கொழுக்கட்டா வச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க நல்லா இருப்பேங்க தேங்காய் சட்னி வீடு கொஞ்சம் ரைட் அதாவது ஊருக்கு போக ஜாலியாக இருக்கும் வந்தால் நம்ம தான் அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணி சரி பண்ணி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் நான் குடி வந்தது கோவை மாவட்டம் பக்கம் எங்கள் வீட்டு பெரியவங்க யாரும் வெளியே மாட்டாங்க நானும் எங்கள் கா என் வீட்டுக்காரருமே தான் அவ்வளவும் பாடுபடுவோம் எல்லாம் லவ் மேரேஜானு கூட கேட்பாங்க ஏன்னா இவங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே வர மாட்டாங்க வீட்டு எல்லாம் நம்ம என்ன செய்ய சொல்லுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க ஒட்டுக்க செஞ்சாலும் முடியாது